KS Cattle Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. இந்த விற்பனை பதிவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6 விற்பனை பதிவு வருதுங்க. ஒரு மயில கண்ணு மாடு வருதுங்க. அழகான டாப் குவாலிட்டியான காலக்கண்ணோடு வருது. ஒரு செவல காலக்கண்ணு ஃபோர்ஸில் வருதுங்க. ஒரு மயில காலக்கண்ணு வருதுங்க. ஒரு காரி காலையில் நல்லா பிளாக் டைமண்ட் நல்லா நெட்டு நீளத்தில் சூப்பரான கண்ணுகள், காலக்கண்ணுகள் ஒரு 4 கண்ணுகளுங்க. கிடாரி கன்று இருக்குது. குட்டை மாடு கண்ணு மாடு இருக்குதுங்க. வீடியோ பதிவு முழுமையாக பார்த்துட்டு என்ன விவரங்கள் சொல்லியிருக்கிறோம், என்ன விலை நிலவரம் சொல்லியிருக்கிறோம் அப்படிங்கிறத மறக்காமல் பார்த்துட்டு கூப்பிடுங்க. எல்லா பதிவுலையுமே விலை நிலவரத்தை கண்டிப்பாக சொல்லியிருப்போம், விவரங்கள் கண்டிப்பாக சொல்லியிருப்போமுங்க. அதே மாதிரி ஃபோட்டோவில் வீடியோவில் பார்க்குறத விட நேரில் பார்க்குறதுக்கு ஒரு நூல் பெருசாகவும் இருக்கலாமுங்க. கண் ஒரு நூல் சிறுசாகவும் இருக்கலாம். மாடு கன்று எதுவாக இருந்தாலும் 4 இன்ச்சு இருக்கும்னு நினச்சோம்னா ஒரு 2 இன்ச்சு 1 இன்ச்சு கம்மியாக மதிச்சுக்கலாமுங்க. அப்போ தான் நம்மளுக்கு வந்து கரெக்டாக மேனேஜ் பண்ண முடியுங்க. ஏன்னா ஒரு சிலர் வந்து ரொம்ப பெருசாக இருக்கும்னு நினச்சிக்கிறாங்க, ஒரு சிலர் வந்து ரொம்ப பொடியாக இருக்குன்னு நினைக்கிறாங்க, அங்கே போனால் பெருசாக இருக்குது. ரொம்ப பெருசாக இருக்குன்னு நினைக்கிறாங்க, அங்கே போனால் ஒரு துளி சிறுசாக இருக்குது. அதனால் வீடியோ பதிவில் பார்க்குறது, ஃபோட்டோவில் பார்க்குறது நம்ம பதிவுன்ட்டு இல்லை. பொதுவாக எந்த ஆன்லைனில் ஃபோட்டோவில், வாட்ஸ்அப்பில், இன்ஸ்டாவில் பார்த்தீங்கன்னாலும் யூடியூப்பில் பார்த்தீங்கன்னாலும் ஒரு நூல் கம்மியாக இருக்கும்னு நம்ம மதிச்சுக்கிட்டோம்னா கரெக்டாக இருக்குங்க. வீடியோ பதிவில் முதலாவதாக பார்த்துட்டு இருக்கிறது காரி கண்ணுங்க. நல்ல ஜெட் பிளாக்காக வரும். இன்னும் காய் அடித்து காது வாட்டலைங்க. நல்ல நெட்டு நீளம், 12 குடி உயரத்தில் இருக்கும். தாடை கொடி இல்லாமல் நல்ல பின்மாடு ஏற்றத்தில் பேக் போர்ஷனில் டாப்பான பேக் போர்ஷனுங்க. குதிரை லம்பாடி பொறுப்பில் உடம்பு பொறுப்பில் நல்லா லம்பாடி களையாற்றக்கூடிய கண்ணு. கையால் ஊக்கம் தெளிவாக இருக்கும். தாடை கொடி சுத்தமாக அறவே கிடையாதுங்க. ரொம்ப நாளுக்கு அப்புறம் நல்ல ஒரு 12 குடி உயரத்தில் நல்ல உடம்பு பூட்டில் நல்ல நேர் கொம்பில் நல்லா கைகால் ஊக்கத்தோடைங்க. குழாம்புல்னாலும் கருப்பட்டி வச்சு ஊற்றுற மாதிரி தெளிவான குழாம் அமைப்போட வால் இறக்கம், பின்மாடு ஏத்தம், வால் சன்னம், வால் அடக்கமுங்க எல்லாமே நல்லா இருக்கக்கூடிய கன்று. நீளத்தில் நல்ல நீளம் காமிக்குங்க. மாடு இதிலேருந்து நம்ம ஃபுட்டு கொடுத்து நல்லா கொண்டு வந்தோம்னா மாடு நல்ல பெருவெட்டு மாடை வந்து சேரக்கூடிய காரங்காலை கன்றுங்க. சுத்தமான ஜெட் பிளாக்கில் வந்து சேரக்கூடிய கன்று. கன்று நல்லா உடம்பு பிடிச்சி வரையில் இன்னுமே பார்க்குறதுக்கு ரொம்ப தெளிவாக இருக்கும். துடி, ஃபோர்ஸு, படபடப்பு, நல்ல சுறுசுறுப்பு எல்லாமே இந்த கண்ணில் வந்து குவாலிட்டியாக இருக்குது. பின்மாட்டிலையும் நம்மளுக்கு தேவையான மாதிரி ரேஸுக்கு பிடிச்ச மாதிரி நல்ல வால் அடக்கத்தோட பின்மாடு இருக்குதுங்க. புறவு இறக்கம் கிடையாது. நல்ல புறவு ஏற்றம், நீளத்தில் உயரத்தில் கழுத்து நீட்டத்தில் நடுமுதுகு நெரிசல் இல்லாமல் அடிவயிறு தொங்கல் இல்லாமல் நல்லா ரெட்டை போட்டு மாடாக வந்து சேருங்க. கால் 4 காலுக்கும் கேப் வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக இருக்கிறத விட நல்லா நீளத்தில் காமிக்குது. நல்ல உடம்பு நீளத்தில் காமிக்குது. நெட்டு நீளம் நல்லா டெம்பராக தெரியுங்க உடம்பு. கழுத்து நல்லா நீளமான கழுத்து, திமிலாத்தம் தெளிவான திமிலாத்தம் இருக்குதுங்க. பூச்சி கூட்டம்னாலும் தரமான காளையாக வந்து சேரும். காயடிச்சு காது வாட்டி வண்டி பழக்கத்துக்கு ரெடி பண்ணுறவங்க, விருப்பம் இருக்கிறவங்க எடுத்து ரெடி பண்ணாலும் பண்ணலாமுங்க. கண்ணு நல்லா ஃபோர்ஸாக இருக்குங்க. 12 கோடி உயரத்தில் இருக்கும். ஃபோட்டோவில் பார்க்குறதுக்கு கொஞ்சம் பெருசாக தெரிஞ்சாலும் தெரியலாமுங்க, சிறுசாக தெரிஞ்சாலும் தெரியலாம். அதனால தான் நம்ம இந்த உயரத்தை மென்ஷன் பண்ணி சொல்லிடுறோமுங்க. 12 கோடி உயரம் அப்படிங்கிறது கரெக்டாக இருக்குங்க. வயது 12 மாதம் ஆச்சு. சுழி சுத்தமாக இருக்குங்க. இருக்க வேண்டிய சுழி ஸ்தானத்தில் தெளிவாக இருக்கும். கழிப்பு சுழிகள் கிடையாது, குறைப்பெழுதுகள் கிடையாது. வேணுங்கிறவங்க விருப்பம் இருக்கிறவங்க வேலையில் 2 ஒன்று 3 பண்ண எச்சா தான் இருக்குங்க. இந்த மாதிரி கன்றுகள் அப்படிங்கிறது வாரத்தில் 2 கன்று 3 கன்று கொண்டு வந்துட்டு இருந்தோம். இன்றைக்கி 2 மாதத்துக்கு ஒரு கன்று 2 ஒன்று கொண்டு வரதே பெரிய சிரமமாக இருக்குது. இதோட விற்பனை விலை வந்து பார்த்துட்டிங்கன்னா காரி காளைக்கண்ணோட விற்பனை விலை 37,000 ரூபாய்ங்க. விருப்பம் இருக்கிறவங்க விலையில் வந்து பிரச்சனை இல்லை. கன்று நல்ல கண்ணாக தேடிட்டு இருக்கிறவங்க எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க.
விற்பனை வீடியோவில் ரெண்டாவதாக பார்க்குறதுங்க நல்ல ஒரிஜினல் ஜாதி மாடுங்க, காங்கேய மாடு, நல்ல கொம்பு அமைப்பு, ரெண்டாம் ஏத்து கிடாரிங்க. நம்ம சென்னையிலேயே வந்து விற்பனை பதிவு போட்டிருந்தோம். கன்று போட்ட பிறகு கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை, காங்கேயம் கன்று போடும், குணமணத்தில் நல்லா இருக்கும்னு சொல்லி சென்னையிலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாரத்துக்கு முன்னாடி பதிவு போட்டிருந்தோங்க. நமக்கு கிட்ட வந்து பார்த்திங்கன்னா 7 to 8 நாளாக மாடு நம்ம கிட்ட இருக்குது. கன்று போட்டு தற்போது ஒரு நாள் ஆகுதுங்க. கறவைக்கு எப்படி நிற்குது அப்படிங்கிற வீடியோ நம்ம போட்டிருக்கிறோமுங்க. கன்று நல்லா ஊட்டிருக்குது. கன்று டாப் குவாலிட்டியான சிறந்த கண்ணாக காங்கேயம் கன்று காளை கண்ணை வந்து சேருங்க. இருந்த இடத்துல எப்போவுமே காலை தான் சேர்த்துவாங்க. அதேமாதிரி நல்ல ரட்டத்து மலை ஆட்டத்தில் நல்லா அடிவேறு தொங்கல் இல்லாமல் கன்றுக்குட்டி வந்து பார்த்திங்கன்னா குவாலிட்டியில் ரொம்ப சிறந்த கன்றுக்குட்டியாக போட்டிருக்குது. மயில கன்று காளை கன்றுங்க. சினையில் என்ன விலை நிலவரம் போட்டிருந்தோமோ அதே விலை நிலவரம் தான் இப்பவும் போட்டிருக்கிறோமுங்க. கறவைக்கு காலை நிற்க வேண்டியதில்லை. கறவை வீடியோ முழுமையாக பாருங்கள். இன்றைக்கி கறக்கிறது வந்து பார்த்திங்கன்னா சாம்பிள் தான் நம்ம கறக்கிறோம். கறவைக்கு எப்படி நிற்கிது அப்படிங்கிறத கறந்து காமிச்சிருக்கிறோமுங்க. மாடு குறைஞ்சபட்சம் 1.5 லிட்டருங்க, அதிகபட்சம் 2 லிட்டர் பால் கறக்கும். அதே மாதிரி குணமணத்தில் நல்லா இருக்குங்க. நல்லா கன்றுக்குட்டி நக்கி விட்டுட்டு மாட்டை இந்த மாதிரி கட்டிட்டிங்கன்னா கறவைக்கு கால் அணைக்காமல் மாட்டை வந்து தூக்கியெல்லாம் வந்து இழுத்து பிடிச்சி கட்டாமல் இந்த மாதிரி தாராளமாக நீங்கள் கன்றுக்குட்டியை முன்னாடி பிடிச்சி கட்டி கறந்துக்கலாமுங்க. ஒரு 10 செகண்ட் 20 செகண்ட் கண்ணை ஓட்டு விட்டோம்னா பால் நல்லா சுரந்துக்குதுங்க. சீம்பால் தான் இருக்குதுங்க மடியில். மடி இன்னும் தவிடு அடர்த்தியாக வச்சு வரும்போது தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாரத்தில் வந்து ஒரு 2 படி வாலுக்கு வந்துடும். இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1.5 படி வால் கன்று போட்டதையும் ஒரு 1.5 லிட்டர் சீம்பால் கறந்தோம். கன்று நல்லா வயிறு நம்ம கூட்டிக்கிச்சுங்க. இப்போது கன்று சொரப்போட்டதையும் கறந்து காமிக்கிறோங்க. இந்த வீடியோ வந்து எவ்வளோ கறக்குது அப்படிங்கிறக்காக இல்லை, எப்படி கறவைக்கு நிற்குதுங்கிறக்காக தான் வீடியோ போட்டிருக்கிறோங்க. தாராளமாக ஒரு 1.5 லிட்டர் பால் வேணும். நல்ல உடசலான மாடு, காங்கேய மாடில் ரெண்டாம் ஏத்து கிடாரி, இன்னும் கடப்பல் கிடாரி, எட்டாம் பள்ளி பார்த்தா சேர்ந்து சேராமல் சேர்ந்துட்டுருக்குன்னு சொல்லாமுங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாம். ரெண்டாம் ஏத்து கிடாரி 6 பல்லு முடிஞ்சு எட்டாம் பல் கடை ஆகிட்டு இருக்குதுங்க. கன்று டாப் குவாலிட்டியான மயில கன்று, காளை கன்று. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. நேரம் 1.5 லிட்டர் கறக்கலாமுங்க. நல்லா நம்ம 1.5 லிட்டர் சொல்கிறோம் அப்படின்ட்டா நீங்கள் கொண்டு போய் நல்லா பராமரிச்சிங்கன்னா 2 லிட்டர் பால் கொண்டு வந்துடலாமுங்க. கறந்துட்டு கன்று கொட்டுற அளவுக்கு மடியில் பால் இருக்கும். மாடு நல்லா உடசலாமல் இருக்குதுங்க. குணவனத்துலேயும் தெளிவாக இருக்கும். ரெண்டாம் ஏத்து கிடாரி தான் தாராளமாக புதுசாக மாடு வாங்கி பால் கறக்க விரும்புகிறவங்க கூட தாராளமாக கறக்கலாம். ஏன்னா மாடு அந்தளவுக்கு சாதுவுங்க. நம்ம அதிக அளவில் வந்து பார்த்திங்கன்னா சினை மாடுகள் போடுறது இல்லாத காரணம் தெரியாத மாடுகளை சினை மாடுகளை வாங்கிட்டு வந்து அதை விற்பனை பதிவு போட்டு உங்களுக்கு நம்ம விற்பனை செஞ்சு, ரெண்டாவது நீங்கள் உங்கள்கிட்ட போய் ஒரு வாரம் 10 நாள் நீங்கள் பராமரித்து அது கன்று போட்டு அதுக்கு உண்டான வேலையில் செஞ்சு அதுக்கப்புறம் வந்து கன்று போட்டதுக்கப்புறம் பால் இல்லை, ஒரு காம்பில் பால் வரல, பாலுக்கு நிற்க மாட்டேங்குது, உதைக்குது, கன்று போட்டதுக்கப்புறம் மாடு பாய்ச்சலுக்கு வருது, இப்படிங்கிறெல்லாம் தொந்தரவு இருந்தால் நம்ம வேறு மாடு நீங்கள் மாற்றி கொடுக்க சொல்லுவீங்க. நம்ம மாற்றி கொடுக்கக்கூடிய மாடு உங்களுக்கு பிடிச்சிருக்கலாம், பிடிக்காம இருக்கலாம், இல்லை விலையில் 5 ரூபா கம்மியாக இருக்கலாம், எச்சா இருக்கலாம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த சினை மாடுகள் தெரியாத மாடுகளை வாங்கி கொண்டாந்து விற்பனை பதிவு போடுறதும் இல்லைங்க. அப்படியே போட்டாலும் கன்று போட்டதுக்கப்புறம் தெளிவாக கறந்து பார்த்து தான் நம்ம அனுப்பிச்சி கொடுக்குறோம். இந்த மாடலை வந்து பார்த்திங்கன்னா தலையத்திலே நம்ம தான் வாங்கி கொடுத்துருந்தோங்க. ஒரு 7 மாதம் சினையில் ஒரு இது நல்ல முறையாக கறந்துட்டாங்க. போனது காலை கிடரிக்குன்னு போட்டிருந்தது. ரெண்டாம் நேற்று இப்போ நம்மகிட்ட வந்திருக்குதுங்க.
நம்மகிட்ட வந்து இப்போ 8 நாள் ஆச்சு. மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா இந்த இது காளைக்கன்று போட்டு நேற்று போட்டிருக்குதுங்க. விருப்பம் இருக்கிறவங்க தொந்தரவு இல்லாமல் ஒரு மாடு தெளிவான மாடாக வேணால் ஆண்கள் பெண்கள் எல்லாருமே கறந்துக்கணும்னு நினச்சிங்கன்னா மாட்டை எடுத்துக்கலாம். மாட்டோட விற்பனை விலை 49,000 ரூபாய்ங்க. நேராக ஒரு 1.5 லிட்டர் பால் அப்படிங்கிறத நம்ம சொல்கிறோம். இதுலேருந்து கூட்டி வரதுக்கு உண்டான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. விருப்பம் இருக்கிறவங்க தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். நேரில் வந்து 2 நேரம் கறந்து பார்த்து எடுத்தாலும் தாராளமாக நீங்கள் கறந்து பார்த்து எடுத்துக்கலாங்க. வீடியோவில் மூணாவதாக பார்த்துட்டு இருக்கிறேங்க. நல்லா ஸ்டாப் குவாலிட்டியான கன்று, செவலை கன்று, காளை கன்று. வயது வந்து பார்த்திங்கன்னா 14 மாதம் ஆச்சு. ஒரு 13 முடி உயரத்தில் இருக்குதுங்க. கன்று நல்ல கணக்குன்னு கோழி மொட்டாட்டம் இருக்குது. நல்லா பின்மாடு ஏற்றம், வால் சொன்ன உருட்டு வாலில் தாடக்குடி இல்லாமல் நல்லா ரெட்டத்தமிழ் அமைப்பில்லைங்க. கொம்பு ரெண்டும் நேர் கொம்பில் நல்ல ஒரு குவாலிட்டியில் சிறந்த கன்று, செவலை கன்று, காளை கன்று. ரொம்ப நாளுக்கு அப்புறம் இந்த மாதிரி கன்றுகள் அப்படிங்கிறது கண்ணபுரம் தேருக்கு அப்புறமே வந்து பார்த்திங்கன்னா கண்ணபுரம் தேர்லேயே வந்து நம்மகிட்ட வந்து இந்த மாதிரி கன்று இல்லைங்க. அது மாதிரி இது ஒரு 2-3 மாதம் முன்னாடி சொல்லி வச்சுருந்தாங்க. ஜோடி ஒன்று வாங்கலான்ட்டு இருந்தாங்க. இதுக்கு தகுந்த மாதிரி ஜோடி செட் ஆகலை, கண்ணை கொடுக்குறேன்ட்டாங்க. நம்ம எடுத்துகிட்டு வந்துட்டோம். கன்று நல்லா நெட்டு நீளம், பின்மாடு ஏற்றம், அடிவேறு தொங்கல் இல்லைங்க. நல்லா அகலம் இருக்குது பின்மாடு, கை கால் ஊக்கத்தில் இருக்குதுங்க. கால் கருப்பு இருக்கும், நல்ல நெட்டு நீளத்தில் இருக்கும். அடிவயிறு தொங்கல் இல்லாமல் நடுமுதுகு நெரிசல் இல்லாமல் இருக்குங்க. பின்மாடு வந்து பார்த்திங்கன்னா பேக் போர்ஷன் நல்லா ஓவியமான பேக் போர்ஷன் இருக்கும். கை கால் ஊக்கம், சுறுசுறுப்பு, படபடப்பு எல்லாமே இருக்குது. நல்ல செவலை கன்று, 13 முடி உயரத்தில் ஒரு நூல் எச்சா தான் இருக்குங்க. நம்ம 13 முடின்னு கரெக்டாக சொல்லியிருக்கிறோம். போனதையும் காயடிச்சு காது வாட்டி வண்டி பழக்கத்துக்கு தயார் பண்ணக்கூடிய நிலையில் ஒரு செவலை கன்று தேடிட்டு இருக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. கண்ணுக்கு வயது 14 மாதம் ஆகுது. குறைப்பழுது கிடையாதுங்க. களைப்பு சுழி கிடையாது. இருக்க வேண்டிய சுழி ஸ்தானத்தில் தெளிவாக இருக்கும். மாடு நல்லா பெருவட்டில் நல்ல பெருவட்டாக வந்து சேருங்க. இதுலேருந்து காயடிச்சு காது வாட்டி நீங்கள் இழைக்காமல் கொண்டு வந்தீங்கன்னா தரமான காளையாக வந்து சேரும். நாளைக்கு ஒத்த காளை விற்றீங்கனாலும் நல்ல விலைக்கு ஒரு 60 to 70 ரூபா வரைக்கும் விற்கிற அளவுக்கு மாடு நல்லா தரமாக வந்து சேர்ந்துருங்க. இன்னும் காயடிச்சு காது வாட்டி விடும்போது கண்ணாமூடியில் வெளியே வந்துடும். அந்த தாடையெல்லாம் இன்னும் வத்துங்க. மற்றபடி நெத்திச்சூடு வத்தும். மாடே வந்து பார்த்திங்கன்னா நல்லா அழகான மாடாகிக்கும். விருப்பம் இருக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாம். கண்ணு 13 முடி உயரம் இருக்குது. ஒரு நூல் எச்சாவே இருக்குது. நம்ம 13 முடின்னு சொல்லியிருக்கிறோம். நேரில் வந்து பார்த்து எடுக்கிற மாதிரி இருந்தாலும் எடுத்துக்கலாமுங்க. நேரில் வராமல் எப்பவும் போல் அனுப்ப சொன்னீங்களா, அட்வான்ஸ் பண்ணிங்கன்னா ஜாயிண்ட் வாடகையில் எல்லா ஊர்களுக்கும் அனுப்ப சொல்லிடலாம். அதே மாதிரி நீங்கள் காயடிச்சு காது வாட்டுறதுக்கு வண்டி பழக்கத்துக்கு மட்டும்தான் நல்லா இருக்குமா அப்படிங்கிறது கிடையாது. இந்த கொம்பு தலையில் இன்றைக்கி பூச்சிக்காலைக்கே வந்து பார்த்திங்கன்னா செவலக்காலையில் கண் இல்லை. பூச்சிக்காலைக்கு வளர்த்துற மாதிரி இருந்தாலும் தாராளமாக நீங்கள் வளர்த்திக்கலாம். இந்த 14 மாதமான 13 முடி உயரம் இருக்கக்கூடிய கன்று, செவலக்கன்று, காலக்கன்று. இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது 39,000 ரூபாய்ங்க. பெருசாக குறைச்சி கொடுக்க முடியாதுங்க. ஒரு 1000 ரூபாயில் முன்ன பின்ன பண்ணலாம். விருப்பம் இருந்ததுன்னா பார்த்துட்டு கூப்பிடுங்க. இன்றைக்கி போட்டிருக்கிற கன்றுகள் எல்லாமே நல்ல தெளிவான கன்றுகள் தான் கொண்டு வந்திருக்கிறோம். மூணாவதாக வீடியோவில் பார்க்குறதுங்க, நல்ல கருக்கா மயிலையில் வரக்கூடிய கன்று, நெட்டு நீளம், நல்ல உடம்பு பின்மாடு ஏற்றத்தில், நல்ல பின்மாடு அகலத்துலேங்க, அடிவேறு தொங்கல் இல்லாமல் நெரிசல் இல்லாமல் நல்ல நீளத்துலேங்க, கால் கருப்போட மயில கன்று, காலக்கன்று. ஒரு இதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 12-13 மாதமான மயிலக்கன்று, காலக்கன்று. வேணும்னா தொடர்பு கொண்டு கேளுங்க. ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் பெற்றுக்கொண்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாம். இந்த ஒரு 13 மாதமான சுழி சுத்தமான மயிலக்கன்று, காலக்கண்ணுங்க.
போடக்கூடிய பதிவுகளை எந்த மாடு எந்த கன்று பிடிச்சாலும் ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் தனிப்பட்ட முறையில் வாங்கிக்கலாம். நேரில் வந்து பார்க்குறவங்க காலையில் 6 மணிலேருந்து சாயந்தரம் 6 மணி வரைக்கும் நேரில் வந்து பார்த்துக்குங்க. நாளை பதிவுகளுக்கும் வந்து பார்த்திங்கன்னா கன்றுகள் இருக்குது. தொடர்ச்சியாக வந்து பதிவு போடுறோங்க. டெய்லியும் பார்க்க விரும்புகிறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துடுவாங்க. நம்மளோட வாட்ஸ்அப் குரூப்பில் சேர்ந்து நீங்கள் போடக்கூடிய பதிவுகளை டெய்லியும் வந்து உடனுக்குடன் பார்க்கணும் அப்படின்னா நம்ம மேலே கொடுத்துருக்கிற நம்பருக்கு வந்து பார்த்திங்கன்னா 63 822 41 516ங்க. இதுதான் நம்ம வந்து ஒரே நம்பர் தான் நம்ம சேனலில் வந்து மாடு விற்பனை பதிவுக்கு நம்ம கொடுத்துருக்குறோங்க. இதே நம்பர் தான் வாட்ஸ்அப்பும் யூஸ் பண்ணுறோம். வாட்ஸ்அப் குரூப் எல்லாத்துக்குமே இதே நம்பர் தான் யூஸ் பண்ணுறோங்க. இந்த நம்பரை பதிவு பண்ணி நம்மளுக்கு வாட்ஸ்அப்பில் தனிப்பட்ட முறையில் உங்களுடைய பேரையும் ஊரையும் டைப் பண்ணி நீங்கள் அனுப்பிச்சிட்டிங்கன்னா நம்ம வாட்ஸ்அப் குரூப் 10க்கும் மேற்பட்ட குரூப் இருக்குதுங்க. எந்த தொந்தரவும் இருக்காது. நம்ம மட்டும்தான் பதிவு போடுவோம். அதில் ஜாயின் லிங்க் அனுப்புகிறோங்க. அந்த லிங்க்கில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா டெய்லியும் போடக்கூடிய பதிவுகள் வாட்ஸ்அப் குரூப்பில் பதிவிட்டுறோங்க. நீங்கள் உடனுக்குடன் பார்த்துக்கலாம். ஒரு சில நண்பர்கள் வெளியூர் வெளிமாநிலத்தில் பார்க்கக்கூடிய நண்பர்களுக்கு டெய்லியும் நீங்கள் போட்டதையும் வந்து விற்பனை பதிவு வரமாட்டேங்குது, யூடியூப்பில் வந்து முன்னாடி காமிக்க மாட்டேங்குதுன்னு சொல்கிறீங்க. நீங்கள் நிறைய சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருப்பீங்க. அன்வான்டாக தேவையில்லாதாலும் நிறைய பார்த்துட்ருப்போம், தேவையானது நிறைய பார்த்துட்ருப்போம். அதனால் வந்து கொஞ்சம் தாமதமாக வரலாம். அதனால் நீங்கள் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரணும்னு நீங்கள் போஸ்ட் போட்டாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் இருந்தீங்கன்னா மெசேஜ் வரும். நீங்கள் பார்த்து தெளிவுபடுத்தி பதிவில் பார்த்து எடுத்துக்கலாமுங்க. இந்த மயிலக்காலக்கண்ணோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது 36,000 ரூபாய் சொல்லியிருக்கிறோங்க. இன்றைக்கி கறிக்கே 2 30 ரூபா 32 ரூபாய்க்கு விற்கும். அந்தளவுக்கு கண்ணு நல்லா வெயிட் இருக்குது. கருக்கா மயிலையில் நல்ல மயில கண்ணாக வேணும்னா தாராளமாக தொடர்பு கொண்டு எடுத்துக்கலாம். விற்பனை விலை 36,000 ரூபாய்ங்க. வீடியோவில் பார்க்குறதுங்க ஒரு செவலை கன்று, ஒரு 8 மாதமான கன்று, நல்லா தாடக்குடி இல்லாத செவலை கன்றுங்க. கையால் ஊக்கம் இருக்கும், குறைப்பழுது கிடையாது, கழிப்பு சுழி கிடையாதுங்க. நெட்டு நீளத்தில் வரும். கன்று நல்லா வாடை பதத்தில் இருக்குமுங்க. வாழை இருக்கும் நெட்டு நீளத்தில், திமிழ் ஏற்ற ரெட்டை திமிழ் அமைப்பு இல்லைங்க. தாடக்குடி இல்லாமல் சுழி சுத்தமாக 2 கொம்பு நேர்கொம்பில் வரக்கூடிய கன்று. வேறு விதமான கழிப்பு சுழிகள்லாம் எதுவும் இல்லாத கன்றுங்க. இது ஏற்கனவே நம்ம பதிவு போட்டிருந்தோமுங்க. மறு விற்பனை பதிவாக தான் போட்டிருக்கிறோம். விருப்பம் இருக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம்.
பற்கள் 8 பற்கள் தெளிவாக இருக்கும். குறைப்பழுது கிடையாது, கழிப்பு சொல்லி கிடையாது. நேரில் வந்து பார்க்குறவங்க எப்பவும் போல் காலையில் நேரில் வந்து பார்த்துக்கலாம். அதே மாதிரி வெளியூர் வெளி மாவட்டத்தில் நேரில் வர விரும்புகிறவங்க பேருந்து மூலிமா வந்தீங்கனாலும் பேருந்து நிலையத்துக்கு நீங்கள் வந்துட்டிங்கன்னா நம்ம இடத்துலேருந்து பேருந்து நிலையத்தில் நம்ம இடத்துக்கு கூட்டிகிட்டு போகிறதுக்கு உண்டான வாகன வசதி நம்மளே பண்ணி கொடுத்துட்றோம். இல்லைன்னா நம்ம பசங்களை அனுப்பிச்சிட்டோம்னா வந்து கூட்டிகிட்டு போயிடுவாங்க. அட்வான்ஸ் கொடுத்துட்டு போனீங்கன்னா 2 நாள் 3 நாள் வச்சுருந்து ஜாயிண்ட் வாடகையில் எல்லா ஊர்களுக்கும் அனுப்பிச்சி கொடுத்துருவோங்க. அதே மாதிரி நம்ம குறிப்பாக சொல்கிறது, இந்த ஜாயிண்ட் வாடகை கேட்குற நண்பர்களுக்கு நம்ம எப்போ அனுப்புகிறோமோ அப்போ நீங்கள் கண்டிப்பாக டெலிவரி இறக்கணுங்க. ஏன்னா நீங்கள் ஒரு 10,000 ரூபாய் வரும் பட்சத்தில் 5,000 ரூபாய் தான் உங்கள்கிட்ட வசூல் பண்ணுறோம். 5,000 ரூபாய் வரும் பட்சத்தில் ஒரு 2,500 டு 2,800 வசூல் பண்ணுறோம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நேரம், காலம், டைமு, நாள், நட்சத்திரம் இதெல்லாம் வந்து பார்த்து இறக்க சொன்னிங்கன்னா கொஞ்சம் சிரமமாக இருக்குது. அப்படி இறக்க முடியாதுங்க. வர்ற அன்றைக்கி நீங்கள் இறக்கலாம். மாடுகள் கன்றுகள் வாங்குறதுக்கு மெயினாக வந்து 4 நட்சத்திரம் பார்க்க வேண்டியது இல்லைங்க. சுழி சுத்தமாக இருக்கா மாடு மட்டும் வாங்கினோம்னா போதும். அதனால் தெளிவாக நம்ம சொல்லிக்கிறோம். ஜாயிண்ட் வாடகையில் கேட்குற நண்பர்களுக்கு 4 நட்சத்திரம், டைமு, கிழமையெல்லாம் பார்த்து கண்டிப்பாக இறக்க முடியாது. எப்போ நம்ம 2 நாள் 1 நாள் எப்போ செட் ஆகுதோ எல்லாத்துக்கும் ஏற்றி விடுவோங்க. 4 பாட்டி 3 பாட்டிக்கு ஏற்றும் போது ஒவ்வொருத்தருக்கும் தனிப்பட்ட நேரத்துலையும் கிழமையிலையும் நம்ம இறக்க முடியாதுங்க. அதனால் வேணும்னா ஜாயிண்ட் வாடகை எடுத்துக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா தனியாக தான் வரணும், இந்த நேரத்தில் இந்த கிழமையில் இந்த டைமுக்கு தான் வரணும் இந்த அப்படின்னா உங்களுக்கு தனி வாடகை நீங்கள் ஏற்பாடு பண்ணிக்கலாமுங்க. அனுப்பிச்சி கொடுத்துட்றோம். வீடியோவில் பதிவில் பார்க்குறது குட்டை மாடுங்க. இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஏற்கனவே போட்டிருந்த மாடு தான். கிட்டத்தட்ட ஒரு 20-25 நாளாக நம்ம கிட்ட இருக்குதுங்க. கன்று கிடாரி கன்று. பால் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சுரப்புத்தன்மை அப்படிங்கிறது கம்மியாக இருக்கும். ஆனால் மடியில் 2 லிட்டர் பால் இருக்குங்க. கண்ணை ஊட்டி நல்லா வளர்ந்த கொழு கொழுன்னு ஆயிடுச்சுங்க கன்று. இன்னும் நேரில் பார்த்தீங்கன்னா கன்று இன்னும் பார்க்குறதுக்கு நல்லா கொழு கொழுன்னு இருக்கும். ஒரு குட்டை மாடு கிடாரி கண்ணோட ஒரு வாசத்துக்கு அழகுக்கு அந்த மாதிரி ஏதாவது இயற்கை விவசாயத்துக்கு தேவைப்படுறவங்க தாராளமாக நீங்கள் எடுத்துக்கலாமுங்க. விற்பனை விலை அப்படிங்கிறது 26,000 ரூபாய். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1/4 லிட்டர்லேருந்து ஒரு 1/2 லிட்டர் பால் கறக்கலாமுங்க. ஒரு வாரம் நம்ம அந்த மாதிரி கறந்துட்டோம் அப்படின்னா மாடு வந்து சொர போட ஆரம்பிச்சுக்குது. புதுசுக்கு வந்து பார்த்திங்கன்னா லேசாக பால் அடக்குது. நம்ம சொல்லியே தான் விற்பனை பதிவு போடுறோம். அதனால் ஒரு குட்டை மாடு ரொம்ப விலையில் வந்து ரொம்ப சீப்பாக தான் போட்டிருக்கோம். 26 ரூபா விலை வரும். கெடாரி கன்று, அழகான கன்று, நெத்தி சுட்டி இல்லைங்க. உம்பளச்சேரி குட்டை மாடு, நல்லா ஜல்லிக்கட்டு காளைக்கு பிறந்த தெளிவான கன்று, கெடாரி கண்ணோடு இருக்குது. தாயும் கண்ணையும் பிரித்து விற்றோம்னா வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி கன்று இன்றைக்கி ஒரு 10,000 ரூபாய்க்கு கேட்குறாங்க. மாடு ஒரு 20,000 ரூபாய்க்கு வந்து கறிக்கே விற்கும். நம்ம அப்படி விற்கக்கூடாதுங்கிறதுக்காக நம்ம வச்சுருக்கிறோங்க. இதோட வந்து பதிவு வந்து ரெண்டாவது முறையாக நம்ம பதிவு போடுறோம். விருப்பம் இருந்ததுன்னா தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கங்க. வீடியோவில் பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா நல்லா நேர் கொம்பில் வரக்கூடிய கன்றுங்க. செவலை கன்று, கிடாரி கன்று, வாடல் தரத்தில் நல்ல ஒரு குவாலிட்டியான கன்று. நல்லா தாடை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அருந்தாடையில் இருக்கும். குறைப்பழுது இல்லாமல், கழுப்பு சுழி இல்லாமல் நல்லா பின்மாடு ஏற்ற வால் சனத்தில் அழகான கன்று, செவலை கண்ணாக வேணும்னு நினைக்கிறவங்க, லோ பட்ஜெட்டில் வேணும்னு நினைக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாமுங்க. கண்ணுக்கு வயது ஒரு 7 மாதத்துக்கு உள்ளார தான் இருக்குங்க. சுழி சுத்தமாக இருக்கும். லேசான வாடல் பதத்தில் இருக்குது. ஆனால் வாய் கடிசு பயங்கரமான வாய் கடிசில் இருக்குங்க. என்ன போட்டாலும் சாப்பிடக்கூடிய அளவுக்கு தெளிவான வாய் கடிசு.
வாழை இருக்கும், மடிகாம்பு சுத்தம், 4 காம்பு, பற்கள் 8 பற்கள், கண்ணாமொழி, கொம்புதலை, தோல் நைஸு, கலரு எல்லாமே நல்லா லட்சணமாக எந்த அளவுக்கு இருக்கணுமோ அந்த அளவுக்கு லட்சணமாக இருக்குது. கண்ணாமொழி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல பெருவட்டான கண்ணாமொழி, சின்ன மூஞ்சியில் நேர்கொம்பில் வரக்கூடிய கன்று, 7 மாதத்துக்கு உள்ளார வயது இருக்கக்கூடிய செவலை கன்று, கிடாரி கன்றுங்க. இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது 16,000 ரூபாய் சொல்லியிருக்கிறோமுங்க. விருப்பம் இருக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு ஃபோட்டோ வீடியோ வேணாலும் தனிப்பட்ட முறையில் பெற்றுக்கொண்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க.